அண்ணே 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 அண்ணே,
இதப்பா கிருஷ்ணா, என்ன செய்வ?
சும்மா இருக்கா, சும்மா இருக்க நீங்க.
விடப்பா.
ஆமா, இன்னைக்கு கொடுத்தாதான் உண்டு, நாளைக்கு எப்படி நான் முத்தம் கொடுக்கறது? அண்ணி வர போறாங்களே, பெரிய திருட நீங்க சொல்லவே இல்ல.
பாப்பா, உனக்கு வேடிக்கையா இருக்கு, எனக்கு வேதனையா இருக்கு. சீதாவுக்கு லட்சம் எழுதி அவ வீட்டுல கொடுத்துட்டு சொன்னா வேற வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டாங்க, நம்ம வீட்டுல வேற தேடி புடிச்சாதீங்க. என்ன
ஐயோ, அண்ணி பேர் சீதா, என் அண்ணி பேர் சீதா. அன்புள்ள சீதா, நலம் நலமே வாழ்க. நீ விரிக்காத தோகை மயில், வண்டு மொய்க்காத வெள்ளை மலர், நிலவு கண்டு சிரிக்காத அல்லி முகம், யாரும் தீண்டாத இளமை நலம், நான் உன்னை வேண்டாத நேரமில்லை, நாம் நீண்ட நெடுங்காலம் ஒன்றி வாழ. ஐயோ ஐயோ, என்ன எழுதிருக்கீங்க? கொண்டுட்டீங்க கொண்டுட்டீங்க. கவிதை கவிதை. ஒரு பிள்ளைய மனுஷனாக்கிறதுக்கு ஒரு தாய் இருபது வருஷம் பாடுபடுறான். ஆனா அதே மனுஷனை இருபதே நிமிஷத்துக்குள்ள பைத்தியமா ஆக்கிடுறா எங்கிருந்தோ வர ஒருத்தி.
கேலிங்கும் கிண்டலையும் குறைச்சல, ஆனா உதவி செய்யத்தான் ஆளை.
பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்துல இருந்து மாங்காய் திருடி தின்னுமே, அப்ப பிடிச்ச நம்ம ரெண்டு பேருக்கும் ஸ்நேகம். இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? அண்ணி சீதா இங்க வரணும், அவ்வளவுதானே?
ஆமா,
நல்ல உத்தியோகம், ரொம்ப பிரமாதமான உத்தியோகம். உங்களுக்காக அதையும் செய்யறேன். என்ன விலாசம்?
நம்பர் அறுபத்தி எட்டு
அறுபத்தெட்டு. மறந்துடுவேன், எழுதிக்கிறேன். அறுபத்தெட்டு.
காந்தி ரோட். எழுதிக்கப்பா.
வேண்டியதில்லை, நான் காந்தி இன்னும் மறக்கல. அறுபத்தெட்டு அண்ணியோட வர்றேன். ரோட்டில் நடக்க விட மாட்டேன்றானுங்க. எல்லாம் ஏத்த வர்றானுங்க. காரை ஓட்டுறாங்க ஒழுங்கா முறையா. காரு சைக்கிள் வேற நில்றான். ஏப்பா தம்பி, இந்த நம்பர் வீடு
ராதா, உங்க அப்பன் சிங்கமுத்த யாருன்னு நினைச்ச? மாஜி சிப்பாய் பஸ்ஸாது. இப்படிப்பட்ட அசகாயசூரனுக்கு மகளா பிறந்த நீ, நீயும் ஒரு வீரனைத்தான் கல்யாணம் பண்ணி ஆகணும்.
போங்கப்பா. மாப்பிள்ளைன்னு ஏன் சொல்றாங்க தெரியுமா? மாவால செஞ்ச பிள்ளை மாப்பிள்ளை, மாமனார் இழுத்த இடுப்புக்கெல்லாம் பிள்ளை மாதிரி வரணும். அதை விட்டுட்டு நீங்க சொல்ற மாதிரி சிப்பாய கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் வெறப்பா நிப்பா, வம்புக்கு தான் வருவான்.
அவமானம், அவமானம், வீர பரம்பரைக்கே அவமானம்.
அது இல்லப்பா.
பேசாத. மிலிட்டரியில எனக்கு கீழே வேலை பார்த்த முனிசாமி காஷ்மீர் கேம்ப்ல இருக்கான். அவனை வர சொல்லி லெட்டர் எழுதியிருக்கேன், இன்னைக்கு வந்துருவான்.
எதுக்குப்பா?
எல்லாம் எனக்கு மாப்பிள்ளை ஆக்கிறதுக்கு தான்.
மிலிட்டரிக்கார மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம்ப்பா.
இந்த பாரு, உன் புருஷன் இன்னைக்கு வரத்தான் போறான். அவனுக்கு பிடிச்ச ஆடு, கோழி, காடை, கவுதாரி, மீன், முட்டை எல்லாம் வாங்கிட்டு வர போறேன். புரியுதா? இந்த பாரு, நான் வர்றதுக்குள்ள அவன் வந்துட்டான்னா உட்கார வை, விழுந்து கும்பிடு, உபச்சரணை பண்ணு. இதோ நான் வந்துடுறேன்.
ஐயோ, அந்த மிலிட்டரிக்காரன் வந்துட்டான் போல இருக்கே.
உள்ள வரலாமா?
அதான் வந்தாச்சே, அப்புறம் என்ன கேள்வி?
ஐயோ, நீங்க ஏன் என் கால்ல விழுறீங்க? நான் தான் உங்க கால்ல விழணும். எங்க அப்பா சொல்லிருக்காரு.
நீங்க என்ன நீங்க?
நானே விழுறேங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. அடா என்ன பக்தி, என்ன மரியாதை. என்ன சிரிக்கிறீங்க? சிரிக்கிற மாதிரி என்கிட்ட என்ன இருக்கு?
நான் ஒண்ணு உங்களை பார்த்து சிரிக்கல.
பரவாயில்ல, நீங்க சிரிங்க. சிரிக்கும் போது கன்னத்துல குழி விழுவுது, ரொம்ப நல்லா இருக்கு.
ஐயோ, சிரிக்காமலே குழி விழும்.
அப்படியா?
ஆமா, எங்க பாட்டிக்கு.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. இப்படி பேசினா தான் எங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அண்ணனா? யார் அது?
வேற யாரு? உங்களுக்கு வருங்கால மாப்பிள்ளை.
அப்படின்னா மாப்பிள்ளை நீங்க இல்லையா?
நானாவது மாப்பிள்ளையாவது. நானே ராமண்ணனுடைய ஃப்ரெண்டு. ராமண்ண பெரிய கோடீஸ்வரன். என்ன அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? சோப்பு சீப்பெல்லாம் கொண்டு வந்து வித்தீங்களா? ஐநூறு ரூபா கூட கொடுத்தாரு.
சிச்சி, நான் சோப்பு வைக்கல சீப்பும் வைக்கல. நானு சிப்பாய் மக. இடம் தெரியாம வந்துட்டீங்க. தயவு செஞ்சு வெளியே போறீங்களா?
நீங்க சீதா தானே?
இல்ல, என் பேர் ராதா.
ஏ ராதாவா? சீதா இல்ல?
அது இருக்கட்டும், நீங்க மிலிட்டரி முனுசாமி இல்லையா?
சே, நான் கிருஷ்ணன், ராமோட ஃப்ரெண்டு.
ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
நீங்க நீ தப்பு பண்ணிட்ட, நானும் அதே மாதிரி தப்பு பண்ணிட்டேன். தப்பு பண்றதுல நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு பெரிய ஒத்துமை பாத்தியா? தோதா போச்சு. நீ ராதா, நான் கிருஷ்ணன். இப்ப தெரியுதா நான் யாருன்னு?
நல்லா தெரியுது, புடவை காய் போடுறவருன்னு.
புடவை எவன் காய போடல? இந்த பாரு, எல்லாருமே தான் காய போடுறான். சில பேர் வெளியே சொல்றான், சில பேர் சொல்லவே மாட்டேன்றான். இந்த பாரு, உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நான் செய்யறேன், எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நீ செய்ய. டேய் டேய் ஜிஜி மஜா ஜிஜி மஜா.
ஏன் கண்ணத்தை கிள்றீங்க?
ஆமா, லவ் ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்க தானே.
போங்க.
டேய் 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 அதான் அதான் அடே ஏ யாரா நீ?
நீ என்னை அடிச்சுட்ட நீ? என்ன எவட அடிச்சுட்ட நீ?
யோ யோ, நான் எப்போதுமே வாங்கினதை வச்சுக்கிறதே கிடையாது, திருப்பி கொடுக்குற பழக்கம்.
யார் தெரியுமா நானே?
ஏ கூர்க்கா போடா, போய் கதவை சாத்துறா.
ஊர்க்கா கதவை சாத்ததா ஊருதான் போட்டு விடுங்க உன்ன.
ஏன்டா இடைஞ்சல் பண்ற? கண்ணா கண்ணா, ஏ உங்க உங்க அப்பனா என் மாமா.
என்ன அவர் எங்க அப்பாங்க. ஐயோ அப்பா,
ஐயோ ஐயோ, சோமாரி பயலே, சோமாரி பயலே.
ஏய் மாமா, மாமா,
அடிக்காதீங்கப்பா.
ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ,
என்ன இதெல்லாம்?
என்ன நீங்களே என்ன அடிச்சிருக்கலாம். என்ன ராங் அட்ரஸ் கொடுத்து இப்படி பழி வாங்குறீங்க?
ராங் அட்ரஸா? நீ எங்க போன?
நீங்க சொன்ன விலாசத்துக்கு தான் அதே காந்தி தெரு நம்பர் அறுபத்தெட்டு. ஒரு வாய விடல. தெருவுல போற ஒவ்வொருத்தங்கிட்ட ஏப்பா இந்த நம்பர் இருக்கிற வீடு எங்க இருக்கு, இந்த நம்பர் இருக்கிற வீடு எங்க இருக்குன்னு கேட்டுட்டே போனேன்.
இந்த நம்பரா?
அறுபத்தெட்டு.
அட பாவி, இது எண்பத்தி ஒன்பது எழுதி வச்சிருக்க. கருமம் கருமம்.
யார் சொன்னா இது எண்பது அறுபத்தெட்டுங்க.
என்ன காமி, இதோ அப்படியே பாரு.
இப்படி பார்த்தா எண்பத்தி ஒன்பது. ஐயோ ஆமா,
என்ன அறுபத்தி எட்டுக்கு போக சொன்னா எண்பத்தி ஒன்பதாம் விட்டு போனா சீதா எப்படி இருப்பாங்க?
சீதா அங்க இல்ல, ராதா இருந்தா.
அதாவா? யார்
ஆமா, ராதான்னு ஒருத்தி. என்ன பார்த்தோன்னு நாதானா. சரி தோதா இருக்காருன்னு அப்படி நைசா தொட்டு பார்த்தேன். உடனே அவங்க அப்பகாரம் வந்தான், அடிச்சு அள்ளி போட்டு அனுப்பிச்சுட்டான். ஏங்க நான் மறுபடியும் அறுபத்தெட்டுக்கு போகணுமா?
வேணாமா, நீங்க யாரும் போக வேணாப்பா, நானே போய் பாத்துக்கிறேன்.
ஆமா, தவிடு இருக்கா வீட்டுல?
கோனாச்சும் யார் தம்பி நீ?
நான் செத்து போச்சவன்டா. என்னங்க அது, என்ன தெரியலையா?
தெரியலையே.
நான் உங்க படையில சிப்பாயா வேலை பார்த்திருக்கிறேன். போற சைனா வரல, லடாக்ல படார் படாரு சுட்டு தள்ளுவே நான் தான். ஆமாங்க, நீங்க அந்த இடத்த புடிச்சு கொடி நட்ட உடனே வேட்டு வச்சதே உங்களுக்கு நான் தான். அதாவது ராணுவ மரியாதை கொடுத்தது நானு.
என்னப்பா என்னமோ எனக்கு ஞாபகம் இல்லையே.
நான் நிக்கிறேனே, பரவாயில்லையா?
உட்காரு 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 உட்காரு. ஆமா, இப்ப எந்த கேம்ப்ல இருக்க?
வேறங்க, அதே காஷ்மீர் கேம்ப் தான்.
அப்ப நங்கநல்லூர் சோல்ஜர் முனுசாமி உனக்கு நல்லா தெரியும்.
நங்கநல்லூர் முனுசாமி.
சிங்கு என்னப்பா அழுகுற? என்னப்பா என்னப்பா என்ன? ஐயோ,
பாவம் முனுசாமி வீரன் நரக அடைஞ்சுட்டான்.
நமக்கு தெரியாம உலகத்துல எவ்வளவோ நடக்குது. பாவ முனுசாமி, எல்லாம் ஆண்டவன் செயல். முகபத்து முகபத்து. என் மருமகன் முனுசாமி அந்த மாசில்லா மாவீரன் எப்படிப்பா செத்தான்?
நானும் முனுசாமியும் காக்காவை பார்த்து ஷோக்கா நடந்து போயிட்டு இருந்தோம். போற வழியில ஒரு ஆயா சாயா கடை வச்சிருந்தா. பண்ணு புறையெல்லாம் வித்துக்கிட்டு இருந்தா. இவனுக்கா பசி. முனுசாமி நேரா பண்ணு மேல போய் பாஞ்சான். கடிச்சா அவனதான் க்ளோஸ். அது பண்ணு இல்ல, எதிரிங்க வச்ச டைம் பாம் வாயிலே வெடிச்சு வாயை பொளந்துட்டான். நான் விட்டனா ரோஷக்காரனாச்ச எழுபத்தி ரெண்டு பேரை சுட்டு பொசுக்கி இருக்கிறேன். ஆமா
சபா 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 ராதா, இவன் தான் சுத்த வீரன்.
அப்படின்னா பால் கொண்டு வரட்டுமாப்பா?
பழத்தையும் எடுத்துட்டு வாமா. பையா இதராவோ பைத்தோ.
ஐயா,
மொஹபத்து, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு வேணுமே.
என்னது?
ஆனா இப்ப வேணாம். நான் என்னைக்கு இதே மிலிட்டரியில மேஜர் ஜெனரல் ஆகணும், அது வரைக்கும் எனக்கு மன விழாவே கிடையாது.
வரவேற்கிறேன்.
இந்தாங்கப்பா பாலு.
நீயே குடுமா.
நீங்களே கொடுங்கப்பா.
ஆஹா, பால் கொஞ்சம் பாதாமும் பிஸ்தாவும் போட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு விட்டா அப்புறம் நான் என்னைக்கு தேத்த போறேன்.
என்ன என்ன என்ன? சூடா இருந்தா துப்பிட வேண்டியதானே கீழே.
உடனே சுடுதுங்க.
முழுங்கியாச்சா? அடியெல்லாம் பாலு.
நீங்க என்ன நினைங்க? போர்க்களத்துல ரத்தத்தை பார்த்தே பயந்ததுல ஆற்றால் பால் விடுங்க.
இரு மாப்பிள, ஒரே இதா இருக்கு.
பெருசா உன் கையால பாலை வாங்கி சாப்பிடறதுக்கு நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா? என்ன என்ன
உன் பேர் என்ன சொன்ன?
நீ ஒரு மாமா. எத்தனை வாட்டியா சொல்லுவான் ஒருத்தன்? நான் தான் முகமது சிங்.
முகமது சிங். என்னடா அது?
நான் எடுக்கல, நீங்க எடுத்தீங்க. மூணு வாங்கிக்கிங்க.
இந்த பக்கம் இனிமே வந்த உன் எலும்ப நொறுக்கிப்படுவேன். Attention, about turn, quick march.
நீங்க யார பார்க்கணும்?
இங்க கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்க்கத்தான் வந்திருக்கேன்.
நீங்க யாரு? புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன். எல்லா கிருஷ்ணனும் வாங்கடா, ஒரு பொண்ணு ஒண்ணு தேடி வந்திருக்கேன். பாத்தீங்களா? பாலகிருஷ்ணன், கோபாலகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன், முத்துகிருஷ்ணன், எந்த கிருஷ்ணன் வேணும் உங்களுக்கு?
என்ன வந்திருக்கு?
என்ன தானே என்ன தானே என்ன தான்?
என்ன தானே
நான் ஒருத்தர் இருக்கும்போது நீங்க போய் குறுக்க பேசி.
அடே அடே
கிருஷ்ணா, கிருஷ்ணா.
பாடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். பாடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
இத்தனை நாள் எங்கடி போன?
நீங்க இத்தனை நாள் என்ன பார்க்காம எங்க போயிருந்தீங்க?
எங்க வர்றது உங்க வீட்டுக்கு? உங்க அப்பா தான் காரை ஓடிக்கிறானே.
இத பாருங்க, நீங்க இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்க எங்க அப்பா என்னை யாரு கழுத்துலயாவது கட்டி வச்சிருவார்.
அடி பாவி, அப்ப என் கதி ஐயோ, காதலிச்சு கைய விடுறியா?
அதோ கதி.
நான் தூக்க தொங்குவேன்.
நான் நல்ல கைதா நானே கொண்டு வந்து தர்றேனே.
இந்த உன் கழுத்துல கயிறு ஏறணும்னு பார்த்தா என்ன கயித்துல தொங்க சொல்றியா நீ?
அப்படின்னா நீங்க வீரங்கிறத நிரூபிங்க.
நான் என்னைக்கு வீரன் தான், உனக்கு தெரியாது.
நீங்க ஒரு வீரன்னு ஒரு பொம்பளை கிட்டியா காட்டுறது?
ஐயோ,
இத பாருங்க, எங்க அப்பா என்ன ஒரு வீரனுக்கு தான் கட்டி வைப்பேன்னு முடிவு பண்ணிட்டார். அதனால தயவு செஞ்சு நீங்க வீரங்கிறத எங்க அப்பா கிட்ட நிரூபிங்களே.
தீபாவளிக்கு வந்தேன். ஐயா பாக்ஸிங்க்கு போயிட்டு தான் சொன்னாங்க. பொங்கலுக்கு வந்தேன், அப்போ பாக்ஸிங்க்கு போயிட்டு தான் சொன்னாங்க. இன்னைக்கு சாயந்தரம் வரட்டுமா?
வணக்கம் பைலான் பகீர் சார். வணக்கம் வணக்கம். ஐயோ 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 ஐயோ.
என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, என் மனசுக்குள்ள ஒரு பொண்ணு இருக்கிறா, அவளை நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் என்னையா செய்யணும்?
வேற ஒண்ணு இல்ல, அந்த பொண்ணை நீங்க தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
எப்படி?
வேற வழி குஸ்தி கோதாவர நம்ம ரெண்டு பேரும் இறங்குவோம். நான் பாட்டுக்கு உங்களை குத்து குத்துன்னு குத்திட்டே இருப்பேன். கடைசியில் நான் தான் ஜெயிக்கணும், நீங்க தோக்கணும்.
என்ன சொன்ன?
ஐயா ஐயா, என்ன கொன்னுடாதீங்க கொன்னுடாதீங்க, என் உயிரை உங்க கையில தான் இருக்கு. ஏங்க ஏங்க சும்மா ஒரு நாடகத்துக்காக இப்படி ஒரு பேச்சு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏங்க நீங்க குஸ்தி கோதாவில இறங்குனா ஒரு சண்டைக்கு ஐநூறு வாங்குவீங்களா, ஆயிரம் வாங்குவீங்களா? ஐயாயிரம் வருமா? ஐயாயிரம் நான் தரேங்க.
ஐயாயிரமா?
அப்பா அப்பா அப்பா, இப்பதான் நான் உலகத்தையே பாக்குறேன். ரொம்ப தூக்கிட்டீங்க நீங்க. பைல்வான் ஞாபகம் இருக்குல்ல, ஐயாயிரம் ரூபாய் சம்மதமா?
ஓகே, ஆனா ஒரு கண்டிஷன் சொல்றா.
என்ன?
இவர் உடம்புல நீ எங்க வேணாலும் குத்து, ஆனா வயித்துல மட்டும் கைய வைக்காத.
ஏன், என்ன காரணம்?
அவர் வயித்துல கைய வச்ச அவருக்கு பயங்கர கோபம் வரும், காண்டாமிருகம் ஆயிடுவார்.
அவருக்கு வயிற்றுல மாத்திரம்தான் கூச்சமா? ஓஹோ, ரொம்ப சரி. பைல்வான் சார் ஞாபகம் வச்சுக்கோ, ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு வேணும். ஆனா ஒண்ணு, குத்து சண்டையில மேடையில் நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறோம், நான் தான் ஜெயிக்கணும், நீங்க தான் தோப்பு. ஓஹோ, அங்க கை வைக்க கூடாதுல்ல.
அப்பா இங்க பாருங்களேன், பாருங்கப்பா.
என்ன அது? மாபெரும் குத்துச்சண்டை, அகில உலகமே இதுவரை கண்டிராத அற்புத நிகழ்ச்சி. எண்ணூறு பவுண்டு பக்கிரியும் தொண்ணூறு பவுண்டு கிருஷ்ணனும் மோதலாம்.
ஏன்பா அப்படி மலைச்சு போய் நிக்கிறீங்க?
என்னம்மா இது அக்கிரமா? ஏன் குருநாதன் கூட இந்த கோழி குஞ்சு மோதுறதா?
நீங்க நினைக்கிறது தப்புப்பா. பெரிய மலைய கூட ஒரு சின்ன உளியால உடைச்சிட முடியும். அவரு வீரன் ஆகணுங்கிறதுக்காக யாருக்கிட்டயும் குத்து சண்டை கத்துட்டு வந்திருக்காருப்பா. இதெல்லாம் எனக்காக, என் காதலுக்காக.
உன் காதலுக்காக அவன் உயிரையே பலி கொடுக்க போறான்.
அப்பா நம்மளும் போய் பார்க்கலாம்ல? அப்பா சரிப்பா.
சரி போலாம்.
ரசிகர்களே, இன்று நடைபெறும் இந்த அதிசயமான குத்து சண்டை இதுவரை நீங்கள் காணாத காட்சி. பல பயில்வான்களை ஒரே ரவுண்டில் வீழ்த்திய பயில்வான் பக்கிரிக்கும் அமைச்சூர் கிருஷ்ணனுக்கும் குத்து சண்டை. இதோ மாமிசமலை பக்கிரி, இதோ எலும்புக்கூடு கிருஷ்ணன்.
அப்பா கொஞ்சம் இருங்க.
எடு.
I am very sorry.
சலாம் சலாம் சலாம். அடே அறிவு கிட்ட முண்டா, உனக்கு ஐயாயிரம் ரூபாய் வேணுமா வேண்டாமா? வேணுமா? வாங்கிக்கோ. அத்தையும் வாங்கிக்கோ, இத்தையும் வாங்கிக்கோ. Three, four, five, six, seven, eight, nine, ten. வெற்றி வெற்றி.
வாங்க போலாம்.
கட்டி போட்டவெல்லாம் பெரிய பயில்வானா?
சபாஷ் சபாஷ் சபாஷ். குர்ராதே குர்ராதே மாப்பிளே, உன்னை சோதான்னு நினைச்சேன், கோதாவில சிங்க மாதிரி இருக்கேன். உனக்கு என்ன பரிசு கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியலையே.
மகாஜனங்களே, மகாஜனங்களே, இதோ இந்த சரியா முடிச்சு போடுங்களேன்.
முடிச்சு போட வேண்டியதே நீதான மாப்பிள.
ஆ, நல்ல சமயத்தை ஞாபகப்படுத்துறீங்க. அதனால தான் தாலி கையமா நான் சுத்திக்கிட்டே இருக்கிறேன். அப்பா, இது எப்படா கழுத்துல ஏறணும்னு நான் காத்துக்கிட்டே இருந்தேன்.
மாப்பிள, நீ ரொம்ப புத்தாலி.
ஆமா, ஐயோ,
அங்க அங்க அங்க
நீங்க புத்தாலியா இருந்தா கொஞ்சம் இப்படி விலை இருங்க. மகாஜனங்களே, இந்த முடிச்சு போடுறது எதுக்காக தெரியுமா? உங்க சாட்சிக்காகத்தான். உங்க பேர் மத்தியில நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு இவதான் இனிமே எனக்கு பொண்டாட்டி, நான் தான் அவளுக்கு புருஷன். என் வம்சம் விருத்தியாகணும். என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
ஏன் தெரியுமா மாப்பிள? நீங்க விழுவுறது வெளியே தெருவுல, நான் வெளியே விழுறேன், அவ்வளவுதான். வெற்றி வெற்றி சார். சார் நீங்க ஜெயிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார்.
எங்க அப்படி ஒரு போஸ்ட் கொடுங்க சார்.
போ சார், நான் ஜெயிச்சது சார்.
எடு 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 எடு.
சார் இந்த போஸ் வேணாம் சார். இந்த போஸ் ரொம்ப நல்ல போஸுங்க சார். வீரமான போஸ் தேவை. வீரமான போஸ் சார். இது வீரமா இல்லை, இன்னும் வீரம் தேவை சார். அப்படி இல்ல சார், இந்த புலி அடிச்சவன் அது மேல காரை வச்சுட்டு அப்படி போஸ் கொடுப்பாங்க அந்த மாதிரி சார். அவ்வளவுதானே? ஆமா, புலி படுத்து கிடக்குது, அடிச்சது நான் தான். எங்க
என் வயித்துல கைய வைக்காதன்னு சொன்னேன், நீ காலையே வச்சுட்டேடா. சும்மா விட மாட்டேன். என்ன பேசுற? ஏன்டா? அயோக்கிய பயலே. ஏண்டா நாடகம் ஆடியாடா என்ன ஏமாத்துன? உன்ன இடிச்சன்னா.
அப்பா, அவர் அடிக்காதீங்க, அவர் என் புருஷன், தாலியும் கட்டிட்டாரு.
பெரிய தாலி கழட்டி அவன் மூஞ்சில எறி.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, கல்லானாலும் கணவன், மடையனானாலும் மணவாளன்.
அப்படியா? சரியா மாப்பிள. அடா கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா.
சீதா, அவங்க தான் செத்துட்டாங்க சொன்னாங்க, இவங்க என்ன நட்டமா நிக்கிறாங்க?
தீ விபத்துல செத்தது அவங்க அப்பா மட்டும்தான், நம்ம தான் தவறா நினைச்சிட்டோம். சித்தப்பா, நான் சீதாவை சிம்லாவை சந்திச்சேன்.
அப்படியா?
சீதா, இவங்க தான் என் சித்தப்பா.
வணக்கங்க.
நல்லா இருமா, நல்லா இருக்கா? சீதா, இந்த வீட்டுல நீதாம்மா விளக்கேத்தி வைக்கணும்.
ராமு, ஏய் சித்தப்பாங்க.
அண்ணே அண்ணே வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா? சித்தப்பா உங்களை கூட்டி வரதுக்காக தான் கார் எடுத்துட்டு போயிருக்காருங்க. அதுக்கு முன்னால நீங்க வந்துட்டீங்க. பெருசா அரைஞ்சங்களே சீதா சீதான்னு அவ பண்ண வேலையை பாத்தீங்களா? அவதான் செக்ரட்டரிய சட்ட டுமே டுமே டிஷு டிஷு.
சீதாவை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியாது. பாவம், என்ன காப்பாத்தத்தான் அந்த பழிய அவ சுமந்துகிட்டு இருக்கா. கிருஷ்ணா, நான் ஆறு குணங்கள் உள்ள பெண்ணைத்தான் தேடினேன்.
அப்படியா? உங்களுக்கு ஏத்த மனைவின்னு அவங்க நிரூபிச்சுட்டாங்க.
அவளுக்கு ஏத்த கணவன் தான் நான் அதை நிரூபிக்க வேண்டாமா? ம், புறப்படு.
எங்க?
என் வாழ்க்கையோட விளையாடுற வஞ்ச கூட்டத்தை கண்டுபிடிக்க என் அன்பு தெய்வத்தை விடுதலை செய்ய.
நம்ம வீச போறமே வேலை, அதுல மாட்ட போற முதல் வில்லன் யாரு?
பாம்பாட்டி பைரவன்.
மாமு, ஆஹா அத்தை, ஐயோ எல்லாம் சௌக்கியமா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்து எம்பிட்டு வருஷமாயி போச்சு. மாமா இன்னும் கருங்கல்லு, அத்தை இன்னும் கல்கண்டு.
தொடாத.
அத்தை
சொத்த யாரா நீ?
ஆத்தாடி மறந்துட்டீங்களா? நான் தான் மாங்குடி மாடே, பாம்பு கடிச்சு பொசுக்குன்னு செத்து போச்சுதே. உன் சின்ன மாமா பொன்னம்மா, அவங்க சம்பந்தி கண்ணம்மா தான் என்னம்மா. இப்ப புரியுதா?
ஒன்னும் புரியலையே.
உனக்கு ஒரு அளவும் புரியறது இல்ல. ஐத்த செத்த ரோசனை பண்ணி பாக்குறீங்களா? கையில மேல ஏறு நடான்னு சொல்லி அடிச்சில்ல, அப்பவே நான் ரயில் ஏறி போனேன்.
அப்புறம் எங்கிட்டு போனே?
நெட்டுக்கு மலையாளே
அங்கிட்டு போய் கூத்தாடுனியா?
அங்க போய் நான் ஏன் அதை பண்றேன்?
வேற என்னதான்டா பண்ண?
ஸ்மக்லிங் தெரியுமா? ஸ்மக்லிங் அது என்ன லேசுப்பட்ட நடப்பா?
அப்படின்னா
தண்ணி மேல கப்பல் வரும், கப்பல் மேல தங்கம் வரும், தர மேல கார் வரும், கார் மேல பணம் வரும். இத்த தூக்கி அதுல, அத்தை தூக்கி இதுல மாத்தி கொடுத்தோம்னா நம்ம கைக்கு பணம் வரும்.
அப்படியா?
வாய மூடுவீங்களா? பாம்பு போட்டி நிறைய தங்கத்தை எடுத்துட்டு போவாங்க. ஆபீசருங்க விடுவானுங்களா? வருவாங்க, துறம்பாங்க, இத்தையாம்ப அத்தை தாண்டாம்பாங்க, பாம்பும்ப. அம்மாடி நமக்கே வம்பு, நீ போயிருந்தான்ருவாங்க. இப்படியே சேர்த்த படம்
சாமி, எம்மா பணம் எம்மா பணம்.
அம்முட்டு அத்தைக்கிட்டான்.
இந்த குடியில என்ன
கொஞ்சம் பொறுப்பீங்களா? இது அம்முட்டு உணவுதான். மாமு செத்த பாக்கியா
இது என்ன
தீமை சரக்கு குடிச்சு பாரு, அப்புறம் அடிச்சு பாரு மத்தளத்தை. குடி குடி குடி.
மாடா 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 மாடா. ஐயோ, என்னம்மா இழைச்சு போயிட்டே, ரொம்ப இழைச்சு போயிட்டே.
இன்னும்
தரமாட்டியா தரமாட்டியா?
சீமை சரக்கா
எனக்கு அது வேணாம், இந்த பொட்டி வேணும்.
தாரே தாரே, சும்மா தந்துட்டு போவாங்களா?
தந்துட்டு போகத்தான் வந்தியா?
அத்தைய கண்ணால பண்ணிக்காதே, அத்தைய கண்ணால பண்ணு.
அத்தை எவன் கட்டிக்குவா? இங்க ரொம்ப அம்மா ஒரு குட்டியை அழகா வளர்த்தீங்கல்ல, அந்த குட்டியை நம்பித்தான் நான் வந்திருக்கிறேன். அத்தை சேத்த கூப்பிடுறீங்களா?
அந்த புள்ளை இப்ப இங்க இல்ல இல்ல.
ஐயோ எப்படி வாயில மண்ண போடுவீங்களா? நான் போறேன்.
ஐயோ போகாதே போகாதே.
நாளைக்கு இம்மா நேரத்துக்குள்ள உனக்கு ஒசத்தி பொண்ணா பார்த்து காட்டி வைக்கிறேன்.
வேணா வேணா வேணா, அந்த குட்டி இல்லைன்னா இந்த பொட்டி இல்ல. நான் போட்டுங்களா?
மாடா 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 மாடா, வாய்க்கு மையான செய்தி கேட்டுக்கோடா. அந்த ரம்பா நம்ம சாதி குட்டி இல்ல.
உறவு
ராமுன்னு ஒரு பணக்காரரு பக்கத்து ஊர்ல இருக்காரு. இவோ அந்த ஆளோட செக்ரட்டரி. அந்த ஆளை கல்யாணம் கட்டிக்கிறதுக்காக இவோ நம்மளே மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு என்னென்னமோ பண்ணுனா.
அண்ணா வருவாரு பாரு.
யாரே கூப்பிடுறேன்?
சேத்த வரீங்களா?
ஐயோ சாமி, நீயா?
ஆமா, அது பெரிய சாமி, நான் சின்ன சாமி. சாமி கும்பிடுறேன் கும்பிடுறேன்.
செக்ரட்டரி சொன்னியே, அவளை கொலை செய்தது யாரு?
ஐயோ யாரு எப்போ எனக்கு தெரியாது. அண்ணே அண்ணே, அவனை புடிச்சு கேட்டா சொல்ல மாட்டான், அடிச்சு கேட்டா ஒரு புடி.
ஐயோ சாமி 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 சாமி, என் வீட்டுக்காரனை அடிக்காதே சாமி, செவத்தியா புடிச்ச உடம்பு தாங்காது சாமி. சாமி, செக்ரட்டரியை கொண்டது யாருன்னு எங்களுக்கு தெரியாது சாமி. எங்களுக்கு மேல பெரிய முதலாளி ஒருத்தர் இருக்கிறாரு சாமி.
யார் அந்த முதலாளி?
நமக்கும் தெரியாது.
அண்ணா செமத்தியா புடிக்கணும் இந்த அப்பதான் ஒழுங்கா மரியாதை உண்மையை சொல்லுவான்.
அடிக்காதே அடிக்காதே, தாங்காது.
உண்மை சொல்லு.
எங்களுக்கு கோதண்டன் ஒருத்தர் பணம் கொடுப்பாரு சாமி.
போதுங்கம்மா, அவன் வீடு எங்க இருக்கு?
ஊடு தெரியாது சாமி.
ஏய்,
ஏதாவது அவசியம் வந்தா போன் மேலே பேச சொல்லி நம்பரும் கொடுத்திருக்கிறாரு.
என்ன number? Double five double four three.